என் உண்மையும் என் கிருபையும் தாவீதோடு கூட இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மீகா 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்பதே. தீர்க்கதரிசியான மீகா அந்த காலகட்டத்தில் இருந்த ஜனங்களின் துன்மார்க்கம், சுயநலம் போன்றவைகளை குறித்து சொல்லும்போது தன்னை காப்பாற்றுகிறதற்கு, ஆறுதல் சொல்வதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆனாலும் நானோவென்றால் கர்த்தரையே நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்கிறார். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் விழுந்து போனவனாக இருந்தால் அவனை பகைக்கிறவர்களும் கூட விழுந்து போனவனை பரியாசம் செய்து அவனை அவமானப்படுத்துகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால்தான் மீகா தீர்க்கதரிசி, என் சத்துருவே, எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார் என்கிறார். நம்முடைய தெரிந்தெடுப்புகளினாலும் அவிசுவாசத்தினாலும் தான் நாம் விழுந்து போயிருக்கிறோம். இது இயல்பானதுதான். எந்த காரணமாக இருந்தாலும் தன்னை நோக்கி பார்த்து தம்மிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களை கர்த்தர் விழுந்து போனவனை ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அவர்களை அந்த சூழ்நிலைகளில் இருந்து கரம் பிடித்து தூக்கி நிறுத்தி விடுதலையாக்கி அவர்களையே தனக்கு சாட்சியாக கர்த்தர் நிறுத்துவார். தோல்வி அடைந்து பலகீனமாக இருந்தாலும், துன்மார்க்கமான வழிகளில் நடந்திருந்தாலும், மெய்யான மனந்திரும்புதலுடன் கர்த்தரையே நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துவார். விழுந்து போனவர்களை தூக்கி நிறுத்துகிற கர்த்தரையே நாம் விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே எங்களை கரம் பிடித்து தூக்கி நிறுத்தி உமக்கு சாட்சியாக வாழும்படிக்கு கிருபை தாரும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.